Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு ஆன்மீக சேனல். சேனலை போய் பாருங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன டீசர். லோகேஷ் கனகராஜ வறுத்தெடுக்கிற ரஜினி ரசிகர்கள் எல்லாத்துக்கும் காரணம் கமல் தான். லியோ படத்தை முடிச்சிட்டு அடுத்ததா லோகேஷ் கனகராஜ் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்துக்கான கதையை ரெடி பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தா கமலஹாசன் மகள் கூட பாட்டுல கசமுசாவா நடிச்சிருக்காரே அப்படின்னு ஏகப்பட்ட ட்ரோல்களையும் மீம்களையும் போட்டு ரசிகர்கள் கலாய்ச்சிட்டு வராங்க. விஜய் அப்பா சொல்லியும் கேட்காம லியோ படத்தோட பிளாஷ்பேக் போர்ஷனை கரெக்ட் பண்ணாம லோகேஷ் கனகராஜ் வெளியிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்களை வாங்கி கட்டிக்கிட்டாரு. அடுத்ததா தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்க இருக்காரு அப்படிங்கிற நிலையில அதுக்கு இடையில ஸ்ருதிஹாசன் கூட ஜோடி போட்டு டூயட்டா நடிச்சிருக்கிறத பார்த்து நிறைய பேரு ஷாக் ஆயிட்டாங்க. கமலஹாசன் தயாரிப்புல லோகேஷ் கனகராஜ் ஸ்ருதிஹாசன் கல்யாணமான ஜோடிகளா நடிச்சிருக்கக்கூடிய இனிமேல் வீடியோ ஆல்பத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை செம ஷாக் ஆக்கியிருக்கு. இது வரைக்கும் ரொமான்டிக் அப்படின்னா என்னன்னே தெரியாம துப்பாக்கியும் கத்தியும் பிடிச்சு ஹீரோயின்களோட கழுத்தை அறுத்து கொண்டுகிட்டு இருந்தவருக்கு ஸ்ருதிஹாசன் ரொமான்ஸ் எப்படி பண்றது அப்படின்னு பாடமே எடுத்தது மாதிரி இருக்கு இந்த படத்தோட டீசர். இதோட மெயின் பிக்சர் வரக்கூடிய இருபத்தி அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. நடிகர் விஜய் அரசியல்வாதி ஆயிட்டாரு. தோனி சிஎஸ்கே கேப்டன்சிய உதறி தள்ளிட்டாரு. ருதுராஜ் கெய்க்வாட்டை கேப்டன் ஆக்கிட்டாங்க. இளையராஜா பயோபிக்ல தனுஷ் நடிக்கிறாரு. லோகேஷ் கனகராஜ் இப்படி ஸ்ருதிஹாசன் கூட ரொமான்ஸ் பண்றாரே, இன்னும் என்னவெல்லாம் சர்ப்ரைஸ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்க போகுதோ அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் போட்டுட்டு வராங்க. ஸ்ருதிஹாசன் செல்லத்தை லோகேஷ் கனகராஜ் என்ன பண்றாரு பாருங்க அப்படிங்கிறது மாதிரி கில்லி முத்துப்பாண்டி போட்டோவை எல்லாம் போட்டு ரசிகர்கள் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. லோகேஷ் கனகராஜ் கையில இருக்கக்கூடிய காப்பு ஸ்ருதி ட்ரெஸ் கிழிச்சிட போகுது அப்படின்னு கமெண்ட் அடிச்சிட்டு வராங்க. என் ஹீரோ பண்ணக்கூடாது நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி படத்துல தாண்டா ஹீரோவும் ஹீரோயினும் டச்சிங் பண்ணக்கூடாது, ஆனா நான் படம் நடிக்கிறப்போ எல்லா இச்சிங்கும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பங்காமா கலாய்ச்சிட்டு வராங்க. கமலஹாசன் மகள் கூட டூயட் பாடிக்கிட்டு இருக்கும் போது லோகேஷ் கனகராஜ் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்துலயும் கோட்டை விட்டுடுவாரு, தலைவரே அந்த கேங் கோஷ்டி நமக்கு வேணாம் தலைவரே அப்படின்னும் ரஜினிகாந்த் ரசிகர்கள் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்துல இருந்து லோகேஷை தூக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சின்ன டீசர் ரசிகர்களை பித்து பிடிக்க வச்சிருக்கு. மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.